நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இன்னைக்கு கணவன் மனைவி இடையே அடிக்கடி ஏற்படும் பிரச்சனைக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க இருக்கோம். கணவன் மனைவி இடையே ஏற்படுகின்ற பிரச்சனைகளை இரண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்று, திருமணம் நடந்த நாள்ல இருந்தே பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் ஒரு சிலருக்கு. அவங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியே இருந்ததில்ல, திருமணமான நாள்ல இருந்து பிரச்சனை மேல பிரச்சனை தான் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. இரண்டாவது வகையை சேர்ந்தவர்கள் திருமணமானதுல இருந்து ரொம்பவும் மகிழ்ச்சியா இருந்தோம், அன்பு பாசத்தோட இருந்தோம். ஆனா ஒரு சில காலகட்டம், ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மேல பிரச்சனை, sandai சச்சரவு காரணம் இல்லாம ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு பிரச்சனை மாத்தி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம். இப்படி இரண்டு வகையா நம்ம பார்க்கலாம். இதுல முதல் வகையாக இருந்தாலும் இரண்டாவது வகையாக இருந்தாலும் கணவன் மனைவி இடையே ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணம் கண் திருஷ்டி. பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு வர்றவங்க என்ன பிரச்சனைன்னு சோதனை செஞ்சு பார்க்கும் பொழுது அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு பெரும்பாலுமான காரணமாக இருக்கிறது கண் திருஷ்டி தான். கணவன் மனைவி இடையே இருக்கிற பிரச்சனையை நீக்கிறதுக்கு கண் திருஷ்டி pariharam எப்படி செய்யணும்னா, ஞாயிற்றுக்கிழமை இரவு கணவன் மனைவி இருவருக்கும் மூன்று பொருட்களை கொண்டு திருஷ்டி கழிக்கணும். அந்த மூன்று பொருட்கள் படிகாரம், சிவப்பு மிளகாய், கற்பூரம். இந்த மூன்று பொருட்களையும் கொண்டு திருஷ்டி சுத்தி போட உங்களுடைய வாழ்க்கையில இருக்கின்ற sandai சச்சரவு பிரச்சனை, கணவன் மனைவி இடையே இருக்கிற பிரச்சனைகள் நீங்கும். இதை தொடர்ந்து மூன்று ஞாயிற்றுக்கிழமைகள் செய்யுங்க. ஒருவேளை கணவன் மனைவி பிரச்சனைக்கு எதிரிகள் யாரோ இருக்காங்க, குடும்பத்துல ஏதோ ஒரு நபர்கள் திட்டமிட்டு sandai ஏற்படுத்துறாங்க, பிரச்சனை உண்டாக்குறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த திருஷ்டி சுத்தின பொருட்களை நெருப்புல போடுங்க. இந்த மாதிரி நீங்க செய்யும் பொழுது மூன்று வாரத்திற்குள்ள பிரச்சனைகள் நீங்க ஆரம்பிச்சிரும். நம சிவாய.